அந்த புழுங்கரிசி மாதிரி நீங்கள் அதை சோக் பண்ணி பொங்கல் மாதிரியும் சாப்பிட்லாம், இல்லை சாதம் மாதிரியும் வடிச்சும் சாப்பிட்லாம். இது எல்லாத்துக்குமே there are kind of millets இருக்குது. இப்போ குதிரைவாலி இருக்குன்னா அது வந்து ரிச் இன் அயன், அயன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை நீங்கள் பொங்கலாக பண்ணி சாப்பிட்லாம். ஏன்னா டக்குன்னு கொலைய வர மாதிரி இருக்கும். இதே வந்து நீங்கள் வந்து பனிவரகு போனீங்கன்னா அதில் நீங்கள் பிரியாணி பண்ணியே சாப்பிட்லாம், அது ரொம்ப நல்லது. அது சாப்பிட்டா உங்களுக்கு there is stop the cancer, cancer இருக்க மாதிரி செல்ஸு கூட ஸ்டாப் பண்ண முடியும். செல்ஸ் ஆன்டி செல்ஸ் எல்லாம் குறைச்சிரும். கருப்பு கவுனியும் அதே மாதிரி தான், பொங்கல் பண்ணி சாப்பிட்லாம், அல்வா பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இது மாதிரி lot of variety of rices இருக்குது. அது எல்லாத்துக்கும் ரெசிபிஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ எல்லாமே பண்ணி சாப்பிட்லாம். அப்போ வந்து wide range of food availability இருக்குது இந்த மில்லட்ஸில். அப்புறம் ஏன் நம்ம பண்ணக்கூடாது? இப்போ நான் போயிட்டு என்ன பண்ணேன்னா, ரீசெண்டாக ரிசர்ச் பண்ணேன் ஃபார்மர்ஸோட போய் கேட்குறப்போ, இப்போ வந்து நீங்கள் ரைஸ் பண்ணுறீங்க, அதை நம்ம ரேஷன் கடையில் கொடுக்குறாங்க. அந்த ரேஷன் அரிசி யாரும் வாங்கி சாப்பிட மாட்டோம். அப்புறம் கடையில் போய் தான் ஒரு மூட்டையை வாங்கி சாப்பிட்றோம் ரைஸு. அந்த ரைஸ் சாப்பிட்டா சுகர் வருதுன்னு தெரியும், பட் ஸ்டில் நம்ம அதை தான் சாப்பிட்றோம். நம்ம சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறோம் மில்லட்ஸ்க்கு, பட் மில்லட்ஸோட விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி, அதை வாங்கி சாப்பிட்லான்னா அது சமைச்சு சாப்பிட்டாலும் அந்தளவுக்கு டைஜஷன் ஆக மாட்டேங்குது. இப்போ என்ன தான் ரூட் காஸ் கண்டுபிடிக்கிறப்போ இந்த ப்ராப்ளம் தான். நம்ம சமையல் முறையை நம்ம தெரிஞ்சுக்கணும், மில்லட்ஸ் சமையல் முறையை. ஸோ இதுதான் அந்த ரெசிபி. நீங்கள் வறுத்துருங்க, ஊற வச்சுருங்க, ஃபர்மெண்ட் பண்ணிடுங்க. இந்த 3 விஷயமும் பண்ணிவிட்டு நீங்கள் சமைக்கிறப்போ உங்களுக்கு பாடியில் எந்த ஒரு கெடுதலும் வராது. அப்படியே நீங்கள் மாவை அரைச்சி, சில பேர் என்ன பண்ணுறா, மாவை அரைச்சி அந்த மாவை கொண்டு போய் இட்லி மாவில் கலந்து இட்லியை ஊற்றி சாப்பிட்றது. நைட் மில்லட்ஸ் எடுத்துக்கவே கூடாது. ஏன்னா நைட் மில்லட்ஸ் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக there is indigestion problem வரும். அதை நீங்கள் இட்லி மாவில் கலந்து சாப்பிட்றப்போ பெரிய எஃபெக்ட் எதுவுமே வராது. கண்டிப்பாக சுகர் அதே இருக்கிறது அதே தான் இருக்கும். அப்போ எந்த ஒரு சேஞ்சும் வராது. நீங்கள் உண்மையிலேயே ஒரு ரிசல்ட் பார்க்கணுன்னா இந்த 3 விஷயத்தையும் செய்யுங்க. ஸோ மோஸ்ட்லி வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர்ஸோ இல்லை ஆய்வுகள் ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாவை அரைச்சோ இது மாதிரி சாப்பிட்றப்போ அது உங்களுக்கு எந்த ஒரு பயனையும் கொடுக்கும். ஏன்னா மாவை நீங்கள் மறுபடியும் மில்லட்ஸை போய் மாவை அரைச்சி நீங்கள் சாப்பிட்றப்போ அது ஈஸியாக டைஜஷன் ஆயிரும். இப்போ ஈஸியாக டைஜஷன் ஆச்சுன்னா அது கண்டிப்பாக ஒன்ஸ் மோர் சுகர் கொடுக்கும். ஈஸியாக டைஜஷன் ஆகக்கூடாது, it take long time. So fibre content அதிகமாக இருக்கணும், லாங் டைமுக்கு டைஜஷன் நடக்கணும். அதுக்கு தான் நீங்கள் ரைஸாக குக் பண்ணி சாப்பிட்ணும். ஒரு வேளைக்கு மதியானம் மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா that will be good for your health. So இதுதான். ஸோ இப்போது நம்ம பேக் டு பெவிலியன் வருவோம். இப்போ பிஸ்னஸாக பண்ணுறதுக்கு இப்போது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மக்கள் வந்து மில்லட்ஸை போய் கடையில் வாங்கினா ஒரு கிலோ 90 ருபீஸ், 100 ருபீஸ். கருப்பு வாளிலாம் கருப்பு கவுனிலாம் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் விற்கிது. ஸோ இதை ஒரு ஆர்டினரி மக்கள் வாங்கி சமைச்சு சாப்பிட்டா எப்படி கட்டுப்படி ஆகும்? ஸோ நான் கடையில் போய் ரைஸ் கிலோ வாங்கினா 50 ரூபா தான், 40 ரூபாய்க்கு கிடைக்கிது. வாங்குகிறோம், சமைச்சு சாப்பிட்றோம். ஸோ அதுதான் ஒரு உண்மையான ஒரு இது. ஈவன் தோ நம்மளுக்கு இவ்வளோ நன்மை இருந்தாலும் காஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குது இல்லையா, அந்த காஸ்ட்டை நம்ம பார்க்கணும். ஸோ இதுக்கு தான் வந்து நம்ம வந்து ஃபார்மர்கிட்ட போய் ரிசர்ச் பண்ணுறதுக்கு ஃபார்மர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி எங்களுக்கு பழக்கம் இல்லையே, இதெல்லாம் நம்ம எப்படி போட்டு அறுக்கிறது, மாப்பிள்ளை சம்பா போட்டிங்கன்னா 6 மாதம் ஆகும், இதை நாங்கள் எப்படி எடுக்கிறது, கருப்பு கவுனிலாம் ரொம்ப டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு டவுட்ஸ் இருக்குது. இப்போது அதை தாண்டி பார்த்தீங்கன்னா கம்பு இருக்குது. கம்பு கேழ்வரகுலாம் 90 days 3 மாதத்தில் விளைஞ்சிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வரகு சாமையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 நாளில் விளையும். ஸோ இது மாதிரி டைம் எடுக்கும். இதே நம்ம அரிசிக்கு போனோம்னா ஒரு 3 மந்த்ஸில் கம்பல்சரியாக அது விளைஞ்சிரும். 2.5 months 3 மந்த்ஸில் வந்துடும். ஸோ அவங்க போட்டு காசாக்கிடுவாங்க. பட் இதெல்லாம் போடுறப்போ, மில்லட்ஸ்லாம் போடுறப்போ it will take long time. அது அறுவடை ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும், ரொம்ப நாள் எடுத்துக்கும். ஸோ அதனால தான் அவங்க அதை ப்ரிஃபர் பண்ண மாட்டுறாங்க. ப்ரிஃபர் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து ரெசிஸ்டன்ஸ் டு சேஞ்ச். ஏன்னா ஒரு விஷயத்தை வந்து அவங்க செய்கிறதுக்கு முன் வர மாட்டாங்க ஈஸியாக. ஸோ அப்போது நம்ம போய் அவங்கள போய் புஷ் பண்ணி பண்ணலாம். ஏன்னா இப்போ குஜராத் மாதிரி ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு இருக்குது, மகாராஷ்டிரா செகண்டில் இருக்குது, பீகார் தேர்டில் இருக்குது, இப்போ தெலுங்கானா வந்து ஃபோர்த்தில் இருக்குது. நம்ம tamil nadu எங்கே இருக்குன்னு இன்னும் தேடிட்டுருக்கோம். ஸோ what I suggest, நம்ம தமிழ் மக்களுக்கும் இதை போய் நம்ம சொல்கிறப்போ அங்கே வந்து ஒரு பெரிய ரெவல்யூஷனை க்ரியேட் பண்ணணும். ஏன்னா ரைஸ் சாப்பிட்டா சுகர் வருது கன்ஃபார்ம். ஸோ இப்போ வந்து ஃபுல் ரெவல்யூஷனரி ஆக்டில் போயிட்டு நம்ம போயிட்டு சொல்லலாம். இது ஒரு ஆக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பிஸ்னஸாக பண்ணுறவங்களுக்கு, if you want to start as a பிஸ்னஸாக, I have find நான் ஒரு இது கண்டுபிடிச்சிருக்கேன், ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டரை கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ அவங்க ராமநாதபுரத்தில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கம்மியான மலிவான ப்ரைஸில் கொடுக்குறாங்க. மலிவுனா ரொம்ப டெட் சீப் கிடையாது. ஏன்னா அவங்களும் ப்ரொக்யூர் பண்ணி தான் சேல் பண்ணுறாங்க, ஒரு ப்ராசஸ் பண்ணி சேல் பண்ணுறாங்க. ஸோ அதோட ப்ரைஸஸ் தான் நான் உங்களுக்கு இப்போ டிஸ்பிளே பண்ணி ஒரு ஒரு ப்ரைஸ் வைஸாக சொல்ல போகிறேன். இவங்கள்ட்ட 30 kg to 50 kg பேக்காக வாங்கிக்கலாம். எந்த ஒரு பிராண்டும் ஆட் பண்ண மாட்டாங்க. அதை வாங்கி நீங்கள் அரை கிலோ, கால் கிலோ, ஒரு கிலோவாக பேக் பண்ணி உங்களால் ரீசேல் பண்ணி விற்க முடியும். ஒரு கிலோவுக்கு 10 ரூபான்னு விற்கலாம். 30 கிலோலையும் 10 ரூபா வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 300 rupees profit கிடைக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் கால்குலேஷன் போட்டு நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். 10 rupees ரொம்ப மினிமம் சொல்கிறேன். இதை நீங்கள் ஆல்மோஸ்ட் ஒரு 30 to 40% hike வச்சு விற்க முடியும். பட் இதை வைக்கிறதுனால என்ன ஆகும்னா, இதே ப்ரைஸ் தான் இப்போ விற்றுட்ருக்காங்க இல்லையா, இதே ப்ரைஸில் தான் உங்களாலேயும் விற்க முடியும். அப்போது இந்த பிஸ்னஸை எப்படி யூனிக்காக செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ கிராமத்தில் போய் விசாரித்தப்போ சொன்னாங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஃபினான்ஷியல் க்ரைசிஸ் இருக்குது ஃபார்மர்ஸ்க்கு. ஃபினான்ஷியல் க்ரைஸ்னால் அவங்க வந்து ஒரு ரொட்டேஷனில் வந்துடுறாங்க. என்ன பண்ணுறாங்க, ஸோ விளைக்கிறாங்க, விளைச்சோன்னே அதை போடுறாங்க, அந்த காசை வாங்கி தான் மறுபடியும் நடுறாங்க.
ஸோ மறுபடியும் நடுறாங்க, மறுபடியும் விளைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு கமிட்மெண்ட் இன்க்ரீஸ் ஆயிடுது. ஸோ வர காசில் பாதி நடுறதுக்கு எடுத்து வைக்கணும், பாதி வந்து அவங்களோட செலவுக்கு ஓன் ரிஸ்க்கு யூஸ் வைக்கணும். அப்போது எதுவுமே மிஞ்சறது இல்லை. ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணி விளையாமல் போச்சுன்னா that will be a great loss for them. கவர்மெண்ட்டும் support பண்ணல. இப்போ என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆஸ் அ கார்ப்பரேட்டாக இருக்கீங்க, ஒர்க் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் போயிட்டு அவங்களோட டைப் பண்ணிட்டீங்கன்னா ஃபார்மர்ஸில் அவங்களுக்கு ஒரு ஐடியாலஜி கொடுத்து இது மாதிரிலாம் செய்யுங்க, நான் அந்த ஒரு ஏக்கரை வந்து நான் குத்தகைக்கு எடுத்துக்கிறேன், இந்த ஒரு ஏக்கரை வந்து நான் எடுத்துக்கிறேன், 50-50 ஷேர் பண்ணிக்கலாம் வரதுன்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணி இது மாதிரி நீங்கள் ரிசர்ச் பண்ணி இது மாதிரி திணையோ சாமையோ கம்போ இது மாதிரி மில்லட்ஸோ எடுத்து அங்கே போய் விளைச்சி அதை 6 மாதம் வெயிட் பண்ணி அதை எடுத்து வந்து அதை வந்து ஈக்குவலாக ஷேர் போட்டு நீங்களே விற்று கொடுத்தீங்கன்னா அப்போது அவங்களுக்கும் டபுள் the profit கிடைக்கும், உங்களுக்கும் டபுள் the profit கிடைக்கும். வின் வின் சுச்சுவேஷன் ஆகும் ரெண்டு பேர்த்துக்குமே. ஸோ இது செய்கிறது முறை வந்து it will take a time. But இதை நீ ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் செஞ்சிட்டிங்கன்னா you will be the most succeeded பர்சனாக இருப்பீங்க. ஏன்னா you are creating a revolution. நீங்கள் ஒரு ரெவல்யூஷனே க்ரியேட் பண்ணுறீங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த மில்லட்ஸில் வந்து ஆர்கானிக்காக என்ன ஆர்கானிக் நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது. வர மில்லட்ஸ் எல்லாமே ஆர்கானிக் தான். ஏன்னா இதில் வந்து எந்த ஒரு பூச்சி மருந்தும் தேவையில்லை, போட்டாலும் அது எந்த ஒரு யூஸும் கிடையாது. ஸோ இதில் எந்த ஒரு பூச்சி மருந்து அந்த வளர்கிறதுக்காக ஹைப்ரிட்டு எதுவுமே பண்ண முடியாது. It's not possible. அப்போது நீ எது அது ஜஸ்ட்டு சொல்லுவாங்க, நீ மில்லட்டை போட்டுட்டு வந்துடுங்க, அறுக்கிறதுக்கு அறுக்கிறவ அறுத்து போயிட்டு அறுத்து வந்துடுங்க. ஸோ அது மாதிரி ஒரு விஷயந்தான் வந்து இந்த சிறுதானியங்கள், லெஜண்ட் தானியங்கள் சொல்லலாம். நம்ம சிறுதானியங்கள் சொல்ல தேவையில்லை, லெஜண்ட் தானியங்கள். ஸோ இதை வந்து செய்யறதுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு, இப்போ இமீடியட்டாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா நான் ஹோல்சேல் நம்பர் கான்டாக்ட் கொடுக்குறேன், அவங்கள அப்ரோச் பண்ணுங்கள். அவங்களுக்கு கொடுக்குற ரேட்டை வந்து 30 கிலோ 50 கிலோ வாங்கிட்டு நீங்கள் ஈக்குவலாக ஜஸ்ட் பேக் போட்டுட்டு அந்த பேக்கை வந்து நீங்கள் செல் பண்ணிடுங்க. இது ஒரு ஃபஸ்ட்டு. செகண்ட், கொஞ்சம் இனோவேட்டிவாக பண்ணணுன்னா நீங்கள் அக்ரிகல்ச்சருக்கு கான்டாக்ட் நான் கொடுக்குறேன், அவங்கள அப்ரோச் பண்ணுங்கள். அவங்களுக்கு there is a huge financial need இருக்குது. நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள், ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு அந்த ஒரு ஏக்கரை நீங்கள் பாதி பாதி ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க எல்லாமே பண்ணுவாங்க, நடுவாங்க, இது பண்ணுவாங்க, உங்கள் கைடன்ஸ் படி அப்படியே செய்வாங்க. ஸோ எல்லாம் விளைஞ்ச பிறகு அதை எடுத்து நீங்கள் மார்க்கெட்டில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வர ப்ராஃபிட்டை ஈக்குவலாக ஷேர் பண்ணிக்கலாம். This how the total entire process works. So இது மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறப்போ it's a win win situation. ஏன்னா அதை செஞ்சால் தான் நம்ம அடுத்த தலைமுறையை காப்பாற்ற முடியும். Because you know there is a lot of diseases இந்த பைப்லைனில் இருக்குது, ஒரு ஒரு டிசீஸாக இருக்குது. இப்போ புதுசாக ஒன்று விட்ருக்காங்க, இது மாதிரி வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம தப்பிக்கணும்னு நினச்சோம்னா நம்ம இந்த உணவு பழக்கத்துக்கு மாறணும். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மக்களுக்கு ஒரு க்ரேஸ் இருக்குது. இப்போ ஆயில் மில் போகணுன்னா எல்லாருமே ஆயில் மில் போவாங்க.
ரைஸ் மில் போடணும், எல்லாமே ரைஸ் மில் போடுவாங்க. ஸோ ஒரு பிஸ்னஸ் வரப்போ தான் எல்லாமே வரும். இந்த நவதானியங்கள்லாம் 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்துருச்சு. இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ சர்ச் பண்ணிங்கன்னா நவதானியங்களாக வந்து சேரும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதை பற்றி nobody searching for that. So இது வந்து ஒரு பிரேக் இவன் பாயிண்ட் வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கக்கூடாது. இதை வந்து நம்மளோட அன்றாட தேவைகளுக்கும் அன்றாட லைஃப் ஸ்டைலாக எப்போ மாற்றுறோமோ அப்போ தான் நம்ம வந்து தப்பிக்க முடியும் இந்த இதுலேருந்து. ஸோ நம்மளுக்காக இந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணி there is a big ரெவல்யூஷனை create பண்ணுங்கள். Because நம்மளால் பல பேர் வந்து கிராமத்தை சேர்ந்தவங்க தான். ஸோ கிராமத்தில் இன்னமும் மக்கள் ஃபார்மர்ஸ் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. நம்மளுக்கு எல்லாமே தெரியும், நம்மளும் போய் ஷேர் பண்ணுறது கிடையாது. நாங்கள் வீட்டில் சொல்லிகிட்டு இருக்கேன், இது மாதிரி நவதானியங்கள் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு 1.5 ஏக்கர் 2 ஏக்கர் இருக்கும் கிராமத்தில். ஸோ அங்கே போய் நம்ம இதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணி let us see அந்த வீடியோவை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் சூன். Thanks for வாட்சிங். பை.